Welcome to Simmu's Kitchen. இன்னைக்கு சிம்மூஸ் கிச்சனில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம். சின்ன வயசில் பாட்டிலாம் வித்தவுட் ஃப்ரிட்ஜ் இருக்குச்சே, எப்படி எப்படி சமையல் பண்ணா, எப்படி எப்படி சேவ் பண்ணா, எந்தெந்த ரெசிபி நம்மளுக்கு கொடுத்துருக்கா, அதெல்லாம் நினைக்கிச்சே ஆச்சரியமாக இருக்கும். அந்த விதத்தில் இன்றைக்கி பண்ண போகிற ரெசிபியும் ஒன்று. இட்லி மாவு முதல் நாள் இட்லியாக இருக்கும், ரெண்டாவது நாள் தோசையாக இருக்கும், மூணாவது நாள் ஊத்தப்பம் மாறிடும். இந்த ஊத்தப்பத்துலேயும் விதவிதமாக ரெசிபி பண்ணி அசத்துவா அவாலாம். இன்னைக்கு நான் பண்ண போகிற ரெசிபி ஸ்கூல் டேஸையும் ஞாபகப்படுத்துறது. காரணம், கார்த்தால இட்லியாக இருக்கிறது மத்தியானம் அதை டேஸ்டியான இட்லி உப்புமாவாக அம்மா செஞ்சு கொடுக்குச்சு. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இது அவளாம் எந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் இந்த மெத்தடில் நான் பண்ணுவேன். உங்களுக்கு பார்க்க ஆசையாக இருக்கா? வாங்க வீடியோவுக்கு போகலாம். இட்லி உப்புமாக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம். இட்லி, இந்த அஞ்சு இட்லிக்கு தேவையான பொருட்களை நான் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, இட்லியில் உப்பு இருந்தாலும் உப்புமாவாக பண்ணச்சே பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு தகுந்த உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த இட்லி உப்புமாக்கு சுவை கொடுக்கும். மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா. கரம் மசாலா ஆட் பண்ணால் எங்கள் ஆத்துக்காருக்கு பிடிக்கும், ஆட் பண்ணுறேன். மிளகாய் பொடி, இட்லினா மிளகாய் பொடி இல்லாமல் இருக்க முடியுமா? இட்லி மிளகாய் பொடி, பச்சை மிளகாய், உங்களுக்கு விருப்பப்பட்டால் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு. ஃபஸ்ட்டு இட்லியை பொடி பண்ணிக்க போகிறோம். மிக்சியில் பண்ணிண்டா அது பூ பூவாக இருக்கும். நல்லெண்ணெய், இந்த இட்லி உப்புமாக்கு சுவை கூட்டுறதே நல்லெண்ணெய். கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் பொரிஞ்சு கொடுத்து இப்போ இட்லி பொடி சேர்க்கலாம். இட்லி பொடியும் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அதுவும் எண்ணெயில் பொரிஞ்ச உடனே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி எண்ணெயில் மஞ்சப்பொடியில் ஆட் பண்ணிச்சே மஞ்சப்பொடியில் இருக்கிற பச்சை வாசனை வராது. கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, அதுவும் ஹோம்மேடு கரம் மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிச்சு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு. அடுப்பை நிறுத்திட்டேன்.
உதிர்த்த இட்லியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்விங்க்கு போகலாம்.
நீங்கள் எப்படி இட்லி உப்புமா பண்ணுவீங்கன்றதும் எங்களுக்கு எழுதலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.